சில பேருக்கு அலைச்சலான உத்தியோகமாக இருக்கும். சில பேருக்கு வேலை கிடைக்கும், சரி கொஞ்ச நாள் வரைக்கும் பண்ணலாம், பிறகு பார்த்துக்கலாம், நமக்கு ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பு வரும் அப்படின்னு இருப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க சில பேர் நிறைய கஷ்டப்படுவாங்க, தாயகம் திரும்பலாமா அப்படிங்கிற சூழ்நிலைகள்லாம் வரும். கன்னிராசி பொறுத்தளவுக்கு நல்ல ராசி தான், குழப்பமான ராசி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. சில சில குழப்பங்கள் வந்து மறைய தான் மறையும். இருந்தாலும் சமயோஜித புத்தி, சில விஷயங்கள் கன்னிராசி மாதிரி வேலை செய்ய முடியாதுங்க. அவங்க நினச்சாங்கன்னா ராப்பகலாக கூட வேலை செய்வாங்க, எப்படி வேணாலும் வேலை செய்ய, கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு யோகம் உண்டு. என்ன காரணம்? இவங்களை நம்பினா நம்பனத்துக்கு மேலே செய்வாங்க. இவங்களை நீங்கள் நம்பலை எதையுமே செய்ய மாட்டாங்க. அதுதான் இவங்க கிட்ட இருக்க. ஒரு நம்பி ஒரு வேலையை கொடுக்குறீங்களா, நூறு இல்லை நீங்கள் சந்தோஷப்படும்படியாக அந்த வேலை அமோகமாக இருக்கும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நான் வேலையை கொடுத்துட்டு கூடயே நீங்கள் ஏதாவது ஒரு இது பண்ணி வச்சுக்கோங்களேன், ஒன்று இப்படி பண்ணுறியா, சரின்னா இப்படி பண்ணுறேன், அவங்க வேறு வழியை இது பண்ணிட்டு போயிடுவாங்க. அதாவது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கோவமே பட மாட்டாங்க. யார்? கன்னிராசிக்காரர் சில பேர் கோவமே ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் கோவம் வராது. சில பேருக்கு பொசு பொசுக்குன்னு கோவம் வரவங்களாம் இருப்பாங்க.